நம்ம வீட்டு கொலுவில் ஆறாவது படி இன்றைக்கி. ஸோ கொலு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் முக்கியமாக இருக்கும் மேண்டேட்ரியாக. அதில் இந்த செட்டியார் ஆச்சி அப்படிங்கிறதும். ஸோ இவங்க கடை வச்சுருக்க மாதிரி ஒரு கான்செப்ட் எல்லோரும் வச்சுருப்பாங்க. நான் ரெண்டு கடை மாதிரி வச்சுருக்கேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பாத்திர கடை, நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மர ஜாமான், அப்புறம் அந்த மண் ஜாமான், அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அலுமினிய ஜாமான். இது பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் பழைய காலத்து விஷயங்கள். மாக்கல், இது வந்து எழுதுனீங்க தரையில் அப்படின்னா எழுதும். அதில் இருக்கக்கூடிய இது வந்து திருகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பயிறு தானிய வகைகள், உளுந்து மாதிரி பார்த்தீங்க, உளுந்து பருப்பெல்லாம் இதில் போட்டு இப்படி சுற்றும் போது அது உடச்சி வெளியில் வரும். அடுப்பு, விளக்கு, பணியார சட்டி, உரல், அம்மி, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் மண்ணிலே பழங்கள், இந்த பக்கம் காய்கறி பழக்கடைகள். எங்கள் ஏரியா மீன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், அதனால் மீன் பொம்மையும் அந்த கடையில் நான் வச்சுருக்கேன். ஸோ காய்கறி இது எல்லாமே. இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண செட்டு, ஒரு கல்யாணம் நடக்கிற மாதிரி அதற்கான மக்கள். இது வந்து ஜாராவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடி மக்களுடைய விக்கிரகம். இது வந்து நான் அந்தமான் போனப்போ வாங்கிட்டு வந்தது. ஸோ இதுதான் இந்த படியில்.